அருட்புகழ் பெண்டிர்க்கு மட்டும். பசுவெண்ணெய் சிறிதிட்டால் தயிரதிகம் புளிக்காது. மலையன்னை மகன் வந்தால் துயர் வாழ்வில் நமக்கேது? தீட்டு நின்ற பின்னாலே தேக சம்பந்தம் தவறாகும். குகன் வேட்டுவப் பெண்ணாலே வேடனான இரையாகும். பயிரெல்லாம் பலன் தருமே தயிர் சாதம் உயிர் தருமே. குகன் மயிலேறி மனை வந்தால் பிறவித் தொடர் நிறைவுறுமே. கடலை மாவு மேனிக்கழகு வகிட்டில் திலகம் நேர்மைக்கழகு. சுடலை மகன் மடியில் வந்தால் விரத வாழ்வே பேரழகு. மருதாணி நகத்துக்கழகு மஞ்சள் பூச்சு முகத்துக்கழகு. குருவாகிக் குகன் வந்தால் பாடம் கேட்கும் உயிர் அழகு. கற்பூரத் தீபமழகு வெண்ணீறும் பூசைக்கழகு. பொற்பாதம் சரணடைந்தால் பொங்கும் விழி நீரும் அழகு. இலுப்ப நெய்தான் விளக்கிலிட மலர்ப்பூக்கள் மாலையிட. குகன் புகழ்தான் முடிந்திடுமோ குறும்பாக்களில் விளக்கிவிட? கந்தன் பெயர் நாவுக்கடி கடமை நாளும் செய்துக்கடி. சிறுகரம் வரும் அதுவரையில் வஞ்சத் துயர் பொறுத்துக்கடி. போலி முகங்கள் சகித்துக்கடி துர்மனங்களைக் கண்டுக்கடி. வெற்றி தரும் சக்தி வேலன் வினைதீர்ப்பான் ஒத்துக்கடி. பிறவிதோறும் துயரமடி பிறப்பிறப்பே துன்பமடி. விடியும் காலம் வந்து விட்டால் வேலிறையே தஞ்சமடி வேலிறையே தஞ்சமடி. முற்றிற்று.